என்னுடைய குருநாதர் ஷீரடி சாய்பாபாவுக்கு என்னுடைய கோடான கோடி நமஸ்காரங்களுடன் இந்த பதிவுக்குள்ளே போயிடலாங்க. ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வருஷம் பரணி தீபம் 2025 எந்த நாள் எந்த தேதியில் ஏற்றணும், அந்த அன்னைக்கு நாம் எந்த திசையில் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், இந்த விளக்குகள் எத்தனை ஏற்றணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பரணி தீபம் யாருக்காக நாம் ஏற்றுகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா யமதர்மராஜருக்காக. ஏன் நம்ம யமதர்மராஜனுக்காக நாம் இந்த தீபத்தை ஏற்றுகிறோம் அப்படின்ற தெள்ள தெளிவான விளக்கமும் இந்த பதிவில் இருக்குங்க. பரணி தீபம் ஏற்றி வீட்டில் வழிபடுறனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும் இந்த பதிவில் இருக்குங்க. பரணி தீபம் யாருக்காக நாம் ஏற்றி வழிபடுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா யமதர்ம ராஜாவுக்காக. எதற்காக நாம் யமதர்ம ராஜாவுக்காக வழிபடுறோம், எதுக்காக நம்ம ஏற்றி வழிபடுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு புராண கதை இருக்குங்க. அந்த கதையை நான் இப்போ உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தினார் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அவருடைய தந்தை என்ன பண்ணியிருக்கார், ஒரு யாகம் நடத்தியிருக்காங்க. அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்திருக்கார். இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் அவர் போய் அவர் தந்தை கிட்ட போய் கேட்டிருக்கார், எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கேட்பதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் தந்தையே அப்படின்னு கேட்டிருக்கார். இப்படியே கொடுத்தால் எனக்கென்று கடைசியில் என்ன இருக்கும், விட்டால் யாராவது வந்து கேட்டால் என்னையும் தானமாக கொடுத்து விடுவீர்கள் போலவே அப்படின்னு அவர் அப்பா கிட்ட அவர் இந்த மாதிரி கேட்டிருக்கார். இதை கேட்டு அவருடைய தந்தை என்ன சொல்லியிருக்கார், ஆம், உன்னையும் தான் தானமாக கொடுக்க போகிறேன் என்றார். இதை கேட்டு மேலும் கோபமடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போகிறீர்கள் என கேட்க அவர் தந்தை என்ன சொல்லியிருக்கார், யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்கிறேன் என கூறி தானமாக அவரை கொடுத்துட்டார். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்றான் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களைக் கண்டு பயமும் குழப்பமும் அடைந்த நசிகேதன் அது பற்றி யமதர்மராஜாவிடம் பலவிதமான கேள்விகளும் அவர் போய் கேட்டிருக்கார். மனிதர்கள் பூமியில்தான் பலவிதமான துன்பங்கள் என்றால் இங்கும் அவர்களுக்கு துன்பம்தானா என கேட்கிறான். அதற்கு பதிலளித்த யமதர்மராஜா அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை என்றார். இது போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட என்னதான் தீர்வு என்று நசிகேதன் கேட்டிருக்கார். அவனுக்கு தர்மங்களை எடுத்துச் சொல்கிறார் நம்ம யமதர்மராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என யமதர்மராஜா கூறி வழிகளில் ஒன்றுதான் பரணி தீபம். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தீங்கன்னா யமதர்மராஜாவே சொன்ன ஒரு தீபம்தான் இந்த பரணி தீபம்.
பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்து விடுபட்டு யம வாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள் என்றார். யாரு? யம தர்மராஜா இவ்வளவும் சொல்லியிருக்கார். அவரே சொல்லியிருக்கார் இந்த பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்ட்டு. அப்போ பாருங்கள், இந்த தீபத்தோட முக்கியத்துவம், மகிமையை. யம தர்மராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பமில்லாமல் வாழ இந்த தீபத்தை கண்டிப்பாக மாலை நேரத்தில், அதுவும் 6 மணிக்கு மேலே இந்த விளக்கை நாம் ஏற்றணுங்க. இந்த வருஷம் பரணி தீபம் எப்போன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2ஆம் தேதி 2025 கார்த்திகை 16 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருதுங்க. பரணி நட்சத்திரம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:24 ஆரம்பித்து டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:47 வரைக்கும் இருக்குங்க. அப்போ நம்ம டிசம்பர் 2ஆம் தேதி தான் பரணி தீபம் ஏற்றி வழிபடணும். சரி, பரணி தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதில் நல்லா கோலம் இட்டுருங்க. கோலம் இட்டுட்டு அதுக்கு மேலே உங்கள்கிட்ட இந்த செம்பு, பித்தளை அந்த மாதிரி தட்டு இருந்தால் தட்டு எடுத்துக்கோங்க. அதில் அழகான மலர்கள் தூவிக்கோங்க. 5 அகல் விளக்குகள், 5 அகல் விளக்குகளில் பஞ்சு திரியிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. அப்படி நெய் தீபம் விட முடியல அப்படின்னா அதில் ஒரு தீபமாவது நெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மற்ற தீபத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றினாலும் தவறில்லை. ஏன் இந்த 5 அகல் விளக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்புல இந்த பஞ்சபூதங்கள் தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்படணும் அப்படின்னா அதோட தத்துவத்தை குறிக்கிறது தான் இந்த 5 அகல் விளக்குகள். இந்த 5 அகல் விளக்குகளை நீங்கள் எந்த திசையில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை வச்சு ஏற்றணுங்க. இது கண்டிப்பாக பூஜை ரூமில் தான் ஏற்றணும். வேறு எந்த ரூம்லேயும் இதை வைக்கக்கூடாது. வெளியிலையும் இந்த தட்டை வைக்கக்கூடாது. கண்டிப்பாக பூஜை அறையில் தான் இந்த விளக்கை ஏற்றணுங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், புஷ்பம் இதை வச்சு கூட நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாங்க. அப்படி உங்களால் முடிஞ்சால் இனிப்பு வகைகள் ஏதாவது உங்களால் பாயாசம் அந்த மாதிரி ஏதாவது செய்ய முடிஞ்சாலும் அதையும் வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுறனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா யம பயம் நீங்கும். யம தர்மராஜாவிடமிருந்து அந்த யம வாதனை அப்படின்றது நமக்கு இருக்கவே இருக்காதுங்க.
நாம் செய்த பாவமும், அதாவது நாம் அறியாமல் செய்த பாவமும், நம் முன்னோர்கள் செய்த பாவமும் கண்டிப்பாக அவர் விடுதலை செய்வாருங்க. அந்த பாவத்திலிருந்து நமக்கு மோட்சம் கிடைக்கும். முக்கியமானது பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் நம்மளை விட்டு கண்டிப்பாக அகலுங்க. இந்த கர்ம வினையினால் எவ்வளவோ பேர் எத்தனையோ கஷ்டப்படுறோம், அது என்னன்னு கூட தெரியாது. இந்த கர்ம வினை நம்ம விட்டு அகலணும்னா கண்டிப்பாக இந்த பரணி தீபம் ஏற்றி யம தர்மராஜாவுக்கு நாம் சந்தோஷப்படுத்தணுன்னா கண்டிப்பாக நமக்கு எந்தவித துன்பமும் நமக்கு வாழ்க்கை இப்போ வாழும்போதும் சரி, வாழ்ந்து மறைந்த பிறகும் சரி, நாம் நிம்மதியாக இருப்போம். கண்டிப்பாக நமக்கு மோட்சம் அப்படின்றது கிடைக்குங்க. இந்த பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.